ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மிகவும் சக்தி வாய்ந்த வைகாசி மாதத்தின் அமாவாசை வருகின்றது. இந்த அமாவாசை தினத்தில் வாங்கக்கூடிய மிகவும் 3 முக்கியமான பொருட்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மிக மிக சக்தி வாய்ந்த இந்த பொருட்கள், இதை நீங்கள் வாங்கி வைத்தாலே போதும், உங்களை பிடித்திருந்த தரித்திரங்கள் விலகும், வறுமைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் அகலும், செல்வ வளம் பெருகும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அது என்ன பொருட்கள், இதனுடன் சேர்த்து வைகாசி அமாவாசை வழிபாடு எப்படி செய்வது, இதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை திதி மாதம் மாதம் வரும். அதுலேயும் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை திதியில் இன்னொரு ஒரு கூடுதல் விசேஷமும் இருக்குங்க. அதாவது சனி ஜெயந்தி வருகின்றது. இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் சனி ஜெயந்தி வர்றது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளை தவறவே விடக்கூடாது. அதனால தான் இந்த 3 பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொன்னேன். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்தாலே நம்ம குடும்பத்தில் இருக்கின்ற வறுமைகள் நீங்கும், குடும்பத்தில் ஏதாவது சாபங்கள் இருந்தால் நீங்கும், பல புண்ணியங்களை நமக்கு பெற்றுத்தரும். அப்படியாகப்பட்ட இந்த அமாவாசை திதி திங்கட்கிழமை 11 மணிக்கு மேலே அமாவாசை திதி பிறக்கின்றது. இது மறுநாள் 27ஆம் தேதி 9 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் அமாவாசை வழிபாடு நீங்கள் செய்கிறதாக இருந்தால், நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தால் திங்கட்கிழமை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் தர்ப்பணம் கொடுத்தாலும் நீங்கள் 9 மணிக்குள்ளே கொடுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. மறைந்த முன்னோர்களை நினைத்து நம்ம செய்யக்கூடிய சில வழிபாடுகளின் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். திங்கட்கிழமையோடு வருவது சந்திர பகவானையும் வழிபாடு செய்யணும், சிவபெருமானையும் வழிபாடு செய்யணும். இதனுடன் சேர்த்து சனி ஜெயந்தி வருவதனால சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்யணும். புண்ணியங்களுக்கு ஏற்ப பலனை கொடுப்பவர் சனீஸ்வரன். அவர் நீதிமான் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான துன்பங்களையும் நீக்கி இன்பங்களையும் அருளுபவர். சனி பகவானின் அருளை பெறணும்னா அவருடைய நாளன்று சனி ஜெயந்தி நாளில் அவரை வழிபாடு செய்வது நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும், அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். யாரெல்லாம் ஏழரை நாட்டு சனியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் சனீஸ்வர அவதரித்த நாள் அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை தினத்தன்று நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு பல புண்ணியங்கள் காத்திருக்குன்னே சொல்லலாங்க. சனி ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். அவருக்கு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மே மாதத்தின் அமாவாசை திங்கட்கிழமை வருதுன்னு நான் சொன்னேன். தர்ப்பணம் கொடுக்குறவங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துடுங்க. வீட்டில் படையல் போடுங்க, காக்கைகளுக்கு உணவு வைங்க. அதே மாதிரி சனி ஜெயந்தி அன்னைக்கு இந்த அமாவாசை நாளில் 3 முக்கியமான பொருளை வாங்குங்க, தானங்கள் பண்ணுங்க. அந்த 3 பொருட்கள் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். தானங்களில் சிறந்தது அன்னதானம். சனி ஜெயந்தி நாளில் சனி பகவானை வணங்குவது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானங்கள் செய்தால் சனியின் அருளை நீங்கள் பெறலாம். நீதி கடவுள் சனி பகவானுக்கு உகந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அந்த deepam என்ன அப்படின்றதும் பார்த்துடலாம். அன்னைக்கு நீங்கள் வாங்கிட்டு வர பொருளை என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். அந்த deepam என்ன அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்பொழுது முதலாவதாக முக்கியமான 3 பொருட்களை பார்த்துடலாம். நல்லெண்ணெய் வாங்குங்க. சனீஸ்வர ஜெயந்தியில் அன்றைய தினம் நல்லெண்ணெய் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அன்றைய தினம் ஏதாவது ஒரு வெள்ளை நிற பொருள் வாங்குங்க. கல்லுப்பு, சர்க்கரை, இல்லைன்னா கல்கண்டு, ஏதாவது ஒன்று வெள்ளை நிறத்தில் இருக்கணும். இது சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தை நமக்கு பெற்றுத்தரும், சந்திரனுடைய அருளையும் நமக்கு பெற்றுத்தரும். மூன்றாவது கருப்பு எள்ளு வாங்குங்க. ஏன்னா சனி ஜெயந்தி இந்த கருப்பு எள்ளை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதாவது தானம் பண்ணலாம், இல்லை கோவில்களில் வச்சுட்டு வரலாம், இல்லைன்னா கருப்பு எள்ளு உருண்டை வாங்கி அதை நீங்கள் குழந்தைகளுக்கோ மக்களுக்கோ நீங்கள் கொடுக்கலாம், தானம் கொடுக்கலாம். சனி ஜெயந்தி அன்னைக்கே இது எல்லாமே செய்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய அருளை நமக்கு இது அற்புதமாக பெற்றுத்தரும். அமாவாசை வழிபாடோடு சேர்த்து இது எல்லாமே சேர்த்து பண்ணுங்க. சரி, அன்னைக்கு ஏற்றக்கூடிய deepam என்னன்னு பார்த்துடலாம். இந்த வைகாசி மாத அமாவாசை அன்னைக்கு சனி பகவானுடைய அருளை பெறுவதற்காக சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் deepam ஏற்றி வழிபாடு பண்ணணும். 2 அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி, சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு deepam ஏற்றுங்க. சனீஸ்வர பகவானுக்கு நீல நிற வஸ்திரம், கருப்பு நிற வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். இப்படி வாங்கி கொடுத்து அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு பிடித்திருக்கின்ற ஏழரை நாட்டு சனி மட்டும் இல்லை, அத்தாஷ்டம சனி, இது எல்லாமே யாருக்கெல்லாம் பாதிப்புகள் இருக்கோ சனி ஜெயந்தி நாளில் சனி பகவானுக்கு இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஊனமுற்றோருக்கு உதவணும். இப்படி நீங்கள் உதவும் பொழுது சனி பகவான் கண்டிப்பாக நம்மளை சோதிக்க மாட்டார். சனி ஜெயந்தி நாளில் இது எல்லாமே நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் நீக்கும், அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், உடல்நிலை பிரச்சனை அனைத்தும் நீங்கும். இந்த 3 பொருட்களையும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதற்கப்புறமா நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். இனிப்பு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை மற்றவர்களுக்கு கொடுங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வாங்கிட்டு வந்தீங்கன்னா பூஜை அறையில் வைத்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி வைகாசி அமாவாசை ஜேஷ்ட அமாவாசையாக வருவது மிகவும் விசேஷமானது.
இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து சனி ஜெயந்தி நாளில் வழிபாடு பண்ணும் பொழுது அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கி குடும்பத்தில் பண கஷ்டம் நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்கள். அன்றைய தினம் விஷ்ணுவையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யணும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். theiveega ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.